என்னைய பாடுறா, என்னைய பார். எவனும் ஒண்ணு ஒண்ணும் செஞ்சிட முடியாது. நாட்டுல உனக்கு உள்ள உரிமைகளை நீ செயல்படுத்துறதுல உனக்கு கழுத்து சாயுதுனா எந்திரிச்சு நில்லு. நீ உன்னோட குடியுரிமையை நீ விட்டே கொடுக்காத. உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல மூணே பேர் கார் தான் டாக்ஸி இல்லாம ஓடுது. எலிசபெத் ராணி காரு, அடுத்து கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு, அடுத்து பழனி பாபா கார்.
Но ты дура, ты дура, ты явно в голове не мозги, это точно.
ஆமா, அவன் ரோட் டாக்ஸின்னு போட்டு எங்க ஊர்ல ரோடே போடாம வச்சிருந்தான். நீ கார் டாக்ஸின்னு போட்டு கட்டுற, ரோட் டாக்ஸின்னு போட்டு வித்தீங்கன்னா ஏமாத்துற நீ. ஃப்ராட் ஃபோர் டுவெண்ட்டி சீட்டு ரோட போடுற டாக்ஸ் தர்றேன். ஹைகோர்ட்ல அது வரைக்கும் இன்டர்ம் இன்ஜெக்ஷன் கொடுத்தா கோர்ட்டாரு. இன்னைக்கு உலகத்துல மூணு பேர் டாக்ஸி எல்லாம் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறான்டா. ஒன்னு பழனி பாபா, இன்னொன்னு எலிசபெத் ராணி, இன்னொரு கவர்னர் ஆஃப் இந்தியா. அப்பேற்பட்ட உனக்கு தலைவனா கிடைச்சிருக்கேன், நீ ஏன்டா பயப்படுற? எந்திரிச்சு நில்றா, எந்திரிச்சு நில்றா. இந்த நாட்டுல ஜனாதிபதிக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை உனக்கு இருக்கு. ஒவ்வொரு